சாஞ்சா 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 சாயிர வச்ச சாயிர போய் அதுகளா சாஞ்சா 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 பாஞ்சா பாஞ்சா. அட்டப்புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, அட்டப்புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கத்துச்ச வந்த புள்ள கண்ணம்மா அந்த அட்டி புருஷ பொன்னம்மா பொன்னம்மா. ஏதோ காலம் கட்டுறது. 7 மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சு 1 மணிக்கு முடிக்கிறது. எனக்கு அதுதான் எனக்கு பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு பக்கு பக்குன்னு அடிக்கிறேன். பண்ணாதான் பிரச்சனை. அந்த பணியில எப்படா போறது தாண்டா பார்த்தேன். நீங்களும் போற மாதிரி இல்லை. உட்கார்ந்துருக்க பார்த்தா 5 மணியை தாண்டி போல. அந்த அண்ணன் பண்ண வேலை
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே நாராயணா நாராயணா.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று,
இருமைகள் அகன்று
இருவினைகள் அகன்று இன்பம் தானே தருமே, இருவினைகள் அகன்று இன்பம் தானே தருமே. பாற்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை. நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. பராவர்த்து பரந்தோன்றி பரத்திலே சிவந்தோன்றி சிவன்.
அதை ஏன் பண்ணிட்டு அவரும் அதே தான் சொன்னாரு, நீங்க அதே தான். எப்படி நாடகத்தை
கதையினுடைய வசனம் அதுதானே.
என்ன கதையில நாடகம் சொல்லிட்டா போயாத்த
கதையை முறையாக நடாத்துவதற்காக.
அதை நானும் ஒரே லட்சத்தை வந்திருக்கேன்.
வணக்கம், நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம். நல்லா தான் இருக்கா?
வீட்டிலே அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
நல்லா இருக்கா?
வீட்டில் உள்ள உறவினர்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரும் நலம்தானே?
எல்லாம் நல்லா இருக்கா?
மனைவிகள், குழந்தைகள் அனைவரும் நலம்தானே?
இருப்பாருங்க.
மகிழ்ச்சி. ஏன் நலம் விசாரிக்கிறேன் என்றால், வந்தாரை வரவேற்பது வலை, வந்தாரை வாழ வைப்பது சிறப்பு.
சரி, தமிழ பண்பு, குலப்பண்பு,
அபச்சாரம் செய்தாலும் கூட
விபச்சாரம் நடக்காத மார்கழி மாசம்.
அது விபச்சாரம் இல்லடா, உபச்சாரம் செய்ய வேண்டும். உபச்சாரம் என்றால் என்ன?
உபச்சாரம் என்றால் என்ன?
வந்தவர்கள் வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள் என்று வரவேற்பதுதான் நம் தமிழருடைய மாண்பு.
அதுதான். ஆமா, அத முறையா நீங்க முறையா வரலையே.
தாங்கள் அதை முறையாக செய்திருக்க வேண்டும் அல்லவா? இல்ல, நான் முறையாகத்தானே வந்திருக்கிறேன்,
நீங்க வந்த விதமே சரியில்லையே.
மிகச் சரியாக வந்திருக்கிறேன்.
வந்ததே தவறு.
வேற எப்படி வரணும்ன்ற?
ஒரு மணிக்கு ஒரு இடத்துக்கு வராருன்னா விருந்தாளி வராருன்னா எப்படியா வரணும்?
எப்படி வரணும்?
வந்ததே தவறு.
எப்படி வரணும்னு கேட்கிறேன்.
அந்த உள்ள வாங்கன்னு சொல்லல அப்படின்னா எப்படி கேக்குது?
ஆமா, நீ செஞ்சிருக்கணுமா இல்லையா? வாருங்கள் வணக்கம் அவர்.
ஏங்க நீங்க சரியா வந்திருந்தீங்கன்னா வர்ற மணிக்கு இன்னைக்கு என்ன ஆகாம வெள்ளிக்கிழமை
ஏய், சரி, என்ன செய்யலாம்?
விருந்தாளி வர்றாரு, ஒரு மிச்சர் பாக்கெட்டு, ஒரு காராச்சா பாக்கெட்டு, ஒரு காப்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
டேய், ஏண்டா தேவலோகத்துல மிச்சர் கடை முறுக்கு கடை மன திறந்துருக்காங்க.
அது இந்த குளிருக்கு அது மரியாதை. வாங்க நாம சொல்லணுமா?
என்னுடைய கதாபாத்திரத்தை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நானும் அதைத்தான் சரியா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கட்டும், தாங்கள் யார் என்று நான் அறிந்து கொள்ளலாமா?
நீங்க யாரும் பேசிக்கலாமா?
கேட்பது என் கடமை.
சொல்வது ஏன் கிழமை?
அப்ப நான் கேட்டா நீ தான் சொல்லணும்.
நான் கேட்டா நீங்க சொல்லணும்.
நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், திமிரு அடாவடித்தனம் அதிகமா இருக்கு. எதனால?
ஏங்க திமிரு ஏரியா இந்த இடத்துக்கு நான் தான் ஓனர்.
சரி சரி, நான் கேட்கலன்னு வச்சுக்கோ.
பாப்பா
என் மாமன் அத்தனை தடவை கேட்கிறாரு சோப் போட சொல்லி, அந்த பிள்ளை சத்தம் போடுது.
ஆமா ஆமா வாங்க.
ஏன் உன் வாயில இருக்க வாயை திறந்த முட்டாள உழுந்து கொட்டிடு உனக்கு.
நீங்க சோப்பு போட சொல்லி நான் சோப்பு போடணும்னு சட்டம் இல்லை.
கட்டை பிடிக்கிற யாரா இருந்தாலும் சத்தேன்.
சரி, ஏங்க நீங்க எனக்கு பிரச்சனை வேணும்னு வந்திருக்கீங்க.
சோப் போட சொன்னா நீ சோப் போடணும். ஏன் சோப் போட மாட்டியா நீ?
அப்படி ஒண்ணு சோப்பு போட ஒண்ணு சட்டம் இல்லை.
ஆண்கள் உழுது பயிரிடுவதும்
பருவம் அடைந்த பெண்கள் வந்து வந்து நல்லா சோப்பு போட்டு குளி.
ஏய், ஆண்கள் சோப் போட வேண்டும்.
அம்மா அம்மா அம்மா, முதல்ல மரியாதை பேச கத்துக்கிறீங்க.
பெண்கள் சோப் போடுறாங்கல்ல, நீங்க வந்திருக்கீங்க, உனக்கு இங்க களை புடுங்குற வேலையா? மரியாதையா செஞ்ச தப்புக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி போயிரு.
நான் போடுற ஒண்ணு சட்டம் இல்லை. எதுக்கு நீங்க வந்த விதமே சரியில்லை. உங்க சொன்னது சோப்.
கதையை நீ கெடுத்துக்கிட்டு இருக்க.
நான் குளிக்கையில சோப்பே போடுறது இல்லை. உங்களுக்கு சோப்பு போடணும்.
அப்ப நீ ஆனல சோப் போட மாட்டேன்.
போட முடியாது.
சரி, வாங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனல சோப் போட மாட்டேன்.
ஆமா சரி, உங்களுக்கு என்ன தெரியும்?
இவ்வளவு திமிர்த்தனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தெரியும் முதல்ல? என்ன கேக்குறியா?
ஆமா,
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், வரலாறு, பத்து பாட்டு,
எனக்கு எல்லாம் தெரியும். புராண இதிகாசம், வரலாறு, 10 பாட்டு, 8 தொகை, மணிவரப்பு, எனக்கு எல்லாம் தெரியும்.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
படிச்சிருக்கேன் பேசுறேன்,
இதெல்லாம் முறையாக படித்திருந்தா அதை தெரிஞ்சிருக்கும்.
படிச்சிருக்கேன் பேசுறேன்.
நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
பாப்போம்.
நீங்க ராஜபாட்டத்தை போட்டுருக்கீங்க.
ஆமா பேசுவோம், என்ன பண்ணாலும் பேசுவோம்.
இப்ப அந்த விவரத்துல நீ எங்களை எதிர்த்து எங்கள்கிட்ட பேசி நீ மிச்சம் கண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமா யாரு
அப்படி ஆசை வேணா பட்டுக்க. நல்ல பாம்பு படையெடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் முச்சுக்கலாம், அந்த ஆசை வரவே கூடாது.
நீங்க நினைக்கிறீங்க தவறு.
ஏன்
நல்லா பணம் எடுத்தாக்க நாக்கலா பூச்சி பக்கம் சாவும்.
என்னடா வசனத்தை சரி தொல்லை, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
நான் வந்து இப்ப நாக்கலா பூச்சி, நான் வந்து நாக்கலா பூச்சி வந்தாக்க
சரி அப்படியா, எனக்கு அது தெரியும் இது தெரியும்.
சரி பேசுவோம் பேசுவோம்.
ஒரு புராணம் பேசுவோமா? தெரியுமா? ஏய், சும்மா தெரியும் தெரியும் கூடாது, படிக்கணும்.
ஏங்க பேச, ஏங்க படிக்க வந்திருக்க அப்புறம் பேச முடியாதா?
ஏறு போய் போய் ஒரு பப்புனுக்காரன் சரிசமா பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நீ வள்ளிய குடியா.
எதுக்கு தங்கச்சிக்கு தூங்கு. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு மணி நேரத்துல நாடாட்ட முடிக்கலாம்.
டேய், ஏண்டா 7:40 நாட ஆரம்பிச்சு நீ எவ்வளவு நேரம் பரவாயில்லையா?
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு மணி நேரத்துல நாடகம் முடிச்சா
டேய் டேய், நீ நாடகத்தை கூட்டியா இருந்ததுக்கு உனக்கு அதை வேற பண்ணணுமா?
அப்புறம் என்ன?
சரி சரி, உன் தங்கச்சி நீ தூங்க சொல்லிட்டு இங்க நீ என்ன செய்ய போற?
ஏன் நான் பேசுவேன், எனக்கு பேச பேசுங்க.
சரி, என்ன என்ன பேசுவ? ஏன் நான் நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு உன்னா பதில் சொல்ல முடியுமா?
உங்களுக்கு என்ன ஒண்ணு பேசுவோம்.
சரி, புராணம் எத்தனை?
புராணம் 18
ஏடா பொட்டு உடைச்சிட்ட?
படிச்சிருக்க பேசுறேன். அப்புறம் சும்மா 4500 ரூபா கொடுப்பாங்க.
எத்தனை நாடகத்துக்கு?
ஆனா காலையிலே எவ்வளோன்னு தெரியல, அதே பக்கு பக்குன்னு ரெண்டு லோனு கட்டணுமா?
அப்ப 18 புராணத்தை நீ முறையா படிச்சிருக்க.
ஆமா பேசுவோம்.
இப்ப தயாராயிட்டேன். ஏன்னா சில பேருக்கு எத்தனை புராணங்கள் கூட தெரியாது. ஆனா எப்ப இந்த மேடையில எனக்கு சரிசமமா நீ 18 புராணம் சொன்னியோ நான் தயாரா இருக்கேன் உன்னை பேசுறதுக்கு.
ஆமா பேசி பார்ப்போம். சரி பாப்போம் பாப்போங்க.
18 புராணம் சொன்னா பத்தாது, என்னென்னு பேர் சொல்லணும்.
18 புராணம் தெரிஞ்சவன் சொல்ல தெரியாம வந்திருக்காங்க.
வெட்டி பேச்சு வேலை.
இன்னைக்கு எத்தனை பப்பர் வீட்டுல தூக்கல, நான் மட்டும் வந்திருக்கேன்னா வேற ஆளுதான் வந்தேன்.
அதை தாண்டா கேட்கிறேன், ஏன்டா நீ வந்த? சரி வா, புராணம் 18 பேசுறேன். அப்படி நீ சரியா பேசிட்டீன்னா நீ உன்னை திட்டத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுட்டு நான் உள்ள போயிடுறேன்.
பேசுவோம். சரி ஒண்ணு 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 நான் ஜெயிக்கணும், இல்லைன்னா நான் தான் ஜெயிக்கணும்.
இல்ல நான் ஜெயிக்கிறேன். அவ்வளவு தைரியம் வேணும் உனக்கு.
ஆமா பேசுவோம்.
18 புராணம் பேசுவோமா? வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், பத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மனுக்கு கைவித்த புராணம், அக்கினி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம் சொல்றாமா?
சொல்லி முடிச்சேன்.
ஏய், இப்ப நான் சொன்ன நெஞ்சடைக்க 18 புராணம்
அம்மா அக்கா காளியம்மாக்கா சொல்லணும் இல்லையாக்கா?
காரியமாக்கானா?
தெரியல அக்கா சொல்லணும்ல.
ஏய், குத்து மதிப்பு ஏதாச்சும் பேர் சொல்லி கூடாது.
நான் தான்.
இப்ப நான் சொன்ன 18 புராணம் இதை நீ சரியா சொல்லு, நீ படிச்சவன ஒத்துக்கிறேன்.
அம்மா எங்க பிரம்ம தெரியாதா?
சொல்லு,
பிரம்ம புராணம் பேசுங்க பேசுங்க சொல்றேன்.
நான் பேசலாம் பேசுவியா?
சொல்லுங்க.
சரி வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம். என்னடா ஏன் வாய பாக்குற?
நீங்க சொல்லணும்ல, போட்டீங்கன்னா என்ன பேசுங்க.
நான் தான் சொல்றேன்ல. சரி வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம். மட்ட புராணம் எங்கடா புராணம் பேர் இருக்கு? ஏய், தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் எதுக்கு உன் தங்கச்சி தூக்க சொன்ன?
அப்புறம் தெரியாம பேசிக்கிட்டு
இப்போ ஒண்ணு கேட்டு போற, உன் தங்கச்சி கூடிய நீ போக மாட்டேன், உன் தங்கச்சி வர விட மாட்டேன்.
தங்கச்சி தூக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அரை மணி நேரம் நாடகத்தை முடிச்சிடலாம்.
ஏடா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம். ஏய், உண்மையில உனக்கு புராணம் தெரியுமா தெரியாதாடா?
யாருக்கு
சரி வா, எதுக்கு 18 புராணத்தை பேச?
சரி பேசு, பேசுவோம் பேசுவோம்.
இரண்டு உள்ள இதிகாசம் இதாச்சும் பேசுறியா? சரி, ரெண்டு இதிகாசம் என்னென்ன?
எனக்கு இதிகாசம் தெரியாதா?
அதான் சொல்ல சொல்றேன்,
ரெண்டு இதிகாசம் தெரியாதா?
அதை தாண்டா கேட்கிறேன். என்ன இது இந்த இதிகாசம்?
இதிகாசம் 3, 2 இல்ல 3 2 3ங்கிறே அப்புறம் 2.
ரெண்டு தான்ப்பா, ரெண்டு தான். சரி, ராமாயணம் மகாபாரதம் ரெண்டு.
ஆமா சிவரகசியம் நான் தான் சொல்றேன்.
இன்னொன்னு யார் அதை சொன்னா உனக்கு? அதை அரங்கேற்றமே செய்யப்படலப்பா.
பேசுங்க.
சரி விடு, நம்ம இதுல எதை பேசுவோம்? ராமாயணம் மகாபாரதம் பேசுவோம்.
ராமாயணம் வேணாலும் பேசுவோம், எதை வேணாலும் பேசுவோம்.
சரி, மூத்த இதிகாசம் ராமாயணம்.
ஆமா ஆமா ஏங்க படிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன் பேசுவோம்.
ராமாயணம் பேசுவோமா? படிச்சிருக்கியா? படிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன், படிக்கிறேன், படிச்சிருக்கேன். யார் எழுதுனா?
ராமாயணம் யார் எழுதுனா? கம்பர் எழுதினாரு, வால்மீகி எழுதினாரு.
சமஸ்கிருதத்துல. ஏய், கைவிடியா?
படிச்சிருக்கேன் பேசுறேன்.
இப்படி நீ விவரம் பேசினா தான் எனக்கு அந்த தோதா இருக்கும்.
ஆமா
என் மாமனை குதிச்சு தள்ளி இருக்கிறாரு, இந்த பேச அந்த அளவுக்கு அவருக்கு ஆர்வம் இருக்கு நீங்க பேசுறத பார்க்கும் பொழுது.
பேசுங்க.
சிறப்பு. சரி, தமிழாக்க செய்தது யாரு கேட்டீங்கன்னா?
ஏங்க தமிழாக்கம் தெரியாம கம்பர் தான் செஞ்சாரு.
அதான் இரண்டு பேர் சேர்ந்து எழுதினார்கள்.
ஆமா, ஒட்ட குத்தாதான் வரேன்.
என்னடா உண்மையிலே எனக்கு மனதுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
அடிச்சிருக்கேன், அப்புறம் என்ன சும்மா?
சிறப்பு. ஏன்னா வந்து உண்மை ராமாயணத்தை தமிழாக்க செய்து இரண்டு பேர் ஒட்டக்குத்தரும் கம்பரம் படிச்சிருக்கீங்களா?
ஆமா, கம்பரம். ஆமா, ஒட்ட குத்தாரு ஏன் பேர் வச்சா வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்தனால் ஒட்ட குத்தார் ரெண்டு பேரும் கை தட்டி ஒட்ட
சரி, ஒட்டக்குத்திருக்கேன், ஒட்டக்கூத்தர் பேர் வச்சாங்க. ஏய் உண்மையிலே நான் அடுத்த வருஷம் இந்த நானும் என் மாமன் இந்த மேடையில் நாரதர் இல்லை, நீ தான் இந்த மேடையில் நாரதர்.
பாப்பா எங்க வேணா நானே
சிறப்பியா, அருமையா சொன்னீங்க. வெட்ட படத்திலையும் ஒட்ட வைத்து பாடிதான் வெட்ட படம் ஒட்ட வச்சு பாடுறதுக்கு ஒரு கவி பாடுறாருல, அதை பேசணுமா இல்லையா?
ஒட்ட குத்தார் ரெண்டு பேர் வச்சாரு. ஆமா, பேசுங்க, நான் பேசுங்க, பேசுமா, ஏன் பேசுவான்?
பேசுங்க பாப்போம். உண்மையில பேசுவாங்க. பாடின ஒட்ட குத்தல் திக்கா முக்கா வித்தான போய் அக்கால போய் உட்கார சொல்ல பாடத்தை வெப்பாட பண்ணி தர தர சேமித்தே.
நான் வந்ததுக்கு ஏதாவது ஒரு அசிங்கம் பேசுறேன்.
என்ன
நீ எத்தனை பக்கம் உட்கார உட்கார.
ஏய் ஒட்டக்கூத்தர் பாடின கவியை பாடிக்கொண்டு.
ஏதாவது ஒரு அசிங்கம் பேசுறேன் நீங்க.
ஏய், நானும் அசிங்கம் பேசலையே.
விக்கா விக்கா நொக்கா
உட்கார்லடா. விக்கா முக்கா வித்தா போய் அக்கால போய் உட்கார
ரெக்கா ரெக்கான்னு யாரு
ஏய், கவி அப்படி இருக்கியா?
இந்த பணியில வடால வச்சு வர உட்கார.
ஏய், கவிப்பா. சரி, அந்த கவி உனக்கு பிடிக்கலையா? சரி, வேற கவி பேசுமா?
பேசுவான்
ஒரு எழுத்து. சரி, ஒட்ட குதிரை வேணாம், கம்பரை பத்தி பேசுமா?
பேசுவான்.
சரி, கம்பருக்கு கம்பர் பேர் வைத்தார்கள்.
கம்பரனா
கம்பருக்கு கம்பர் பேர் வச்சாங்க.
ஏங்க கம்பருக்கு ஏன் பேர் வச்சாங்கன்னா யாருக்கு?
தெரியல. சரி, வேற சின்ன கேள்வி கேட்கிறேன். கம்பர் எந்த ஊர்ல பிறந்தார்?
கம்பர் வந்து திருவேலந்தூர்ல பிறந்தாரு.
திருவேகம்பத்தூர்லையா?
திருவேம்பத்தூர்ல சோழ நாட்டிலே திருவேலந்தூர்ல பிறந்தாரு.
திருவழுந்தூர். சிறப்பு. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இருக்கணுமா இல்லையா?
இறப்புன்னு ஒண்ணு இருக்கும்.
நீ சொன்ன பதில் ஒத்துக்கிறேன்.
ஆமா ஆமா, சோழ நாட்டு.
கம்பன் பிறந்தது சோழ நாட்டிலே திருவனந்தூர்ல.
ஆமா,
இப்ப கேக்குறடா, கம்பன் எங்க செத்தா?
அந்த அங்கே பெரியார் பத்திர 3ஆம் நம்பர் ரூம்ல
அடிச்சு பல்லால பேத்து போடுவேன். எங்கடா அறந்தாங்கி பெரியார் எங்கடா கம்பன் செத்தாரு? கம்பன் எங்க சாகடா முட்டா பையலே. ஏய் ஏய், எதுக்கு அழுகுற?
நல்ல மனுஷன் செத்து போயிட்டான்.
என்னடா பழகுற மாதிரி சொல்ற? அவர் செத்து 1000 வருஷத்துக்கு மேல ஆச்சுடா.
என்னைய கண்டுட்டா நாடகத்துக்கு போறேன், லோக்கல் கமிட்டி பாக்குறேன், மதுரை கமிட்டி.
என்னையா சொல்ற? கம்பருக்கு உனக்கு எப்படி அவ்வளவு பரிச்சயமா இருக்க முடியும்? சரி, இப்ப எதுக்கு நீ அழுகுற? கம்பர்
எந்த கம்பரு
எந்த கம்பரா? கவி சக்கரவர்த்தி கம்பன்.
இவரா? அப்படி கேட்க வேண்டிய நான் அமுதா சேர்த்து வச்சிருந்தேன்.
ஏன் நீ யார சொன்ன? பல்ல பேக்க போறேன். ஏண்டா எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பாடு. சரி, அவர் பாட கவியாசம் முடியுமா? ஒரு எழுத்துல பாட முடியுமா? ஆனா பாட வைத்தாரே. கத்தித்தா தூதி தாது தித்த தூதி தத்தூதி துத்தூதி ததுத்தி.
தேவ துருத்தி, தேவ துருத்தி.
ஒரு கவி பாட வக்கில்ல இந்த லட்சணத்துல புராண புயலா இதிகாச இடியா வெக்கமான உனக்கு.
நான் தெரியாது, பேசி பாருங்க, வாங்க. நான் தெரியாத பேசி பாருங்க.
என்ன பாவம்னு உனக்கு விட்டாண்ட ரொம்ப பேசிட்டு இருக்க.
என்ன பேசுங்க? யாரு?
என்ன பேசி பாருன்னா
உங்க அம்மா அம்மா கொடுக்குறாரா?
உனக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டாலும் இங்க வாடா, நீ நல்லா சிறப்பா பேச உனக்கு அன்பளிப்பு கிடைக்கும். சரியா? ஒரு கவி பாட முடியலன்னு உனக்கு தான்.
யாருக்கு? எனக்கா? பேசி பாப்போம்.
சரி, நான் 100 கவி பாடுறேன், 200 பாடுறேன், 500 பாடுறேன், 1000 பாடுறேன்.
நான் 101 பாடுவேன், 201, 1001, 1001. திரையத்தூர் கார்த்திக் ராஜா பொய்யா போடுறான்.
டேய், நான் என்ன காது ஊத்த கூட்டியாந்துருக்கேன்? கவி பாட வேண்டும், பாட முடியலன்னா டேய் போட்டினா வெற்றி தோல்வி இருக்கணும்.
பேசுவான் அந்த மாதிரி இருங்க. உங்களுக்கு ஒண்ணு, நான் தோத்துட்டேன்னா உங்க காலில் கும்பிடுவேன். எனக்கு உங்க வார்த்தை ஒண்ணு வாரது இல்லைன்னா செத்தா மேலே சாவுங்க.
என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு பலே எழுந்து வாணி உந்தனை சரி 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 சகோதரி.
நான் தோத்துட்டேன்னா நீ தோத்துட்டா அதை சொல்லுங்க.
யார்கிட்ட? உன்னட்ட உன்னட்ட நீ எல்லாம் ஒரு ஆள் உன்ட்ட நான் தோப்பனாயா?
நீங்க தோத்தா எனக்கு நீங்க தோத்துட்டா
வெற்றி தோல்வி எதுக்கு இருந்தாலும் ஒரு போட்டி இருந்தா நிபந்தனை இருக்கணும்.
சரி
ஏன் உன்னிட்ட நான் தோத்துட்டேன்னா இந்த அரசருள்ள மேடையில் வடபாதி மேடையில இருந்து இன்னிலிருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கிறேன்.
சரி வேற இருக்கா?
நீ முட்டா பையனே, இந்த வேற கட்டை இருக்குல்ல, நான் 10 கட்டை கூட வச்சிருக்கேன், உனக்கு தேவையாது. இந்த வேஷமே நான் போடல.
பாப்போம் பாப்போம் பேசுங்க.
வா அருகனை எழுந்து மாணி முகந்தரை சரி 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 சகோதரி மறுபடி மிஞ்சில மாணி படத்தரை திருவடி தந்திரம் திருவிசனை பேச.
இருக்காங்க.
ஏய் உண்மையிலே பெரிய சிறப்பான கவியாது.
படிச்சுட்டே பேசுறேன். ஆமா பேசுங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு மணிவண்ணா உன் சேவனை செய்வதற்காக பேச.
குளித்து நடித்து தோகை கூத்தாட கடிவளைத்து காற்று காடு இருக்காங்க.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற் கையவன் எருளாகி நீர்மணி வணிகன் அழகில் சோதி நமர தரவான் மன சிலம்படி வார்த்தை நம்ம பேச.
நீர் உலக நேரம் நேரம் இருக்காங்க.
அருகன் எழுந்து மாணி முகந்தரை செல்வரிசி சேனை சகோதரி மறுபடி வெஞ்சினான மாநில பேச.
ஒரு பிள்ளை என்ன வந்தவன் என்ன யார் யார் என்று இல்லை என்றார் இருக்காங்க.
அவன் ஆதிபரான் தீவிரக்கு ஏற்படுத்த நம்முடைய முன்னோர் கொள்வரை யாருடைய வேங்கடர் பேச.
நானக்கள் குதிரை கையெடுக்க நான்கே வாழந்து வாய்ந்திருக்க மாட்டாது இருக்கிற பற்றி ஐயா அன்பா அமுது இருக்காங்க.
நான் கூட 2 கையில உன்னை ஏறி அடிச்சிடலான்னு பார்த்தேன்.
அடிச்சுங்க.
உண்மையிலே மிகச் சிறப்பாக பாடிய வாழ்த்துக்கள். என் பெயர் நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, வந்திருப்பது கனகரசி.
இது எந்த வகையில நாயா?
என்னாச்சு? கதையை நடத்த வேண்டும். காலதாமதம் காரியத்தை
தோத்துட்டோம் சொல்லி போயிட்டே இருங்க.
தோத்துட்டா
உடனே காரியம் காரியம் உங்களுக்கு தெரியாத காலம் பாக்கி ஒரு வருஷமா கட்டிட்டு இன்னும் ரெண்டே மணிக்கு தான் நிற்குது. நான் வந்துக்கிறேன்.
நானும் பேசுறேன், என்னை நிப்பாட்டி உனக்கு
என்னை பாராட்டி 200 ரூபாய், இன்னும் 30 ரூபாய் இருந்தால் போதும்.
எதுக்கு அந்த 30 ரூபா?
அண்ணனுக்கு நெஞ்சார நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கும்.
ஏன் இப்ப இந்த அன்பளிப்பு நீ வாங்கிட்டு இல்ல நீ 100 கவி
யாரு புராண கூட பேச தெரியுதா?
ஏத்துக்கிறேன். எப்ப என்னை மிகவும் உனக்கு இந்த அங்கீகாரம் கிடைத்ததோ நானும் நிப்பாட்ட மாட்டேன்.
என்ன நான் விட மாட்டேன்.
வா நமசிவாய வாழ்க, நாதன் வாழ்க, இமைப்பொழுது மின்னஞ்சு நீங்காத தாழ்வாக, கோகரி ஆண்ட குருவின் தாழ்வாக, ஆகமாய் என்று அள்ளிப்பா தாழ்வாக, ஏகன் அநேகர் ஈழவாக பேச.
உள்ள வந்து ஓமிசம் கத்து கொள்ளும் உலகம் வேர்த்து வெத்தல் அஞ்சா பிரம்மம் இருக்காங்க.
குதிரட்ட பலவேறு கூத்தல் திருவிட்ட திரையும் திரைகளை துந்தோடு புகவானவர் துணினார் அமுத மெய்முன் ஆசிரியர் பேசு.
இல்லை என்ன யாரும் இல்லை
ஏய், ஏற்கனவே பாத்தீங்கன்னா பல்ல பேத்து வேற கவி பாடுறா.
அலமாரி தாங்க முடியாத தமிழ்கள் தலை.
டேய், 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 திருக்குறள்
எதை படிச்சாலும் படிச்ச தவறா பேச.
கவிங்க கோணமா மங்கை மீது குழம்பி உணர்வதனை மாலையை தரக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்ற பேசு.
அதை நான் படிச்ச எப்ப எங்கே இருந்தாலும் தெரியாமல் ஆட்டியா படம் சொல்லியிருக்காங்க.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படித்தானே இருக்கு.
அம்மா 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 அதான் சொன்னேன்.
என்ன ஓமா கவியங்களா?
பேசுங்க.
கவிங்க இதுதானா?
அம்மா
பாடிய கடந்த பன்றி மேது ஆணி தீண்டதும் ஒரு பொருளை மெய்ப்பொருள் எப்பான் யார் எழுதுவதோ வாரண பேசு.
செல்வத்தை செல்வ செல்வ அச்சல்வம் அச்சல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை சொல்லியிருக்காங்க.
இது திருக்குறள் தானா? ஆபத்து கொண்ட பிள்ளை அது மச்சுக்கொண்ட அன்னம் தாகத்தை தர தண்ணீர் தரித்திர வரியா பன்னீர் கோபத்தை இருக்க வேந்தன் குருமொழி உள்ள ஆசையன் பாவத்தை இந்த பயிரடி ஏழு தண்டனை பேசு.
பாலுமா டோலுமா சேலக்கடி மாலுமா இருமா கூலுமா பீருமா கேப்ப சுகருக்கு நல்ல
ஏய், செல்லை வச்சுட்டு அரைஞ்சு அரைஞ்சு ஒழு.
இவர்கள் மடையிலே
இல்ல, எனக்கு பொண்ணாட பத்திரம் அப்புறம் ஊத்திக்கலாம். தம்பி பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. தள்ளிக்குவா
இவர்கள் மடையிலே சிறப்பான முறையிலே கவி பேசிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா கார்த்திக் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து பெருமை சேர்க்கப்படுகிறார் விழா குழுவின் சார்பாக.
தண்ணி கேட்கணும்னு சொல்லு.
தம்பி, கொஞ்சம் நீ விளைக்கப்பா. புதுக்கோட்டையில ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாரதர்ல ஆக சிறந்த நாரதர் வளர்த்த கடை ரஞ்சித் என்றவர். அந்த பையன்
பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டேன்.
இவன் என்னத்தை பேசி கிழிச்சு விட்டாலே இவனுக்கு பொண்ணாட. டேய், பல்ல பத்து விடு. டேய், 18 புராண பேர் என்னன்னு கேட்டேன், அதுக்கே முன்ன பதில் சொல்லல. இந்த லட்சணத்தை பொண்ணாட பத்துனீங்கன்னா இது நல்ல விதமா இருக்கா?
பேசுவார்
பதில் சொல்லலையே.
பேசுவார். என்ன வேணா கேளுங்க,
முதல் கேட்டகரி 18 புராணத்து பேரு சொன்னானா?
சொல்லுவாரு சொல்லுவாரு.
சொல்லலையா?
ஏன் அவசரப்பட்டு ஏன் பயப்படுறீங்க?
இதெல்லாம் பேச கிடையாது. முதல் கோணல் முச்சிலும் கோணல்.
சரி
ஆரம்பத்தில் முதல் கேள்வி என்ன கேட்டேன்? 18 புராணம். எத்தனை கேட்டேன்? 18. என்னென்னு கேட்டேன் சொல்லணுமா இல்லையா?
சொல்லுவாரு. நீங்க ஏன் அவசரப்படுறீங்க?
சொல்லலைனா சொல்லலைனா
சொல்லுவாரு. சொல்லுவேன் மோரே அவன் சொல்லுவேன்னு சொல்றேன்.
சொல்லலைனா என்ன செய்யறது?
சொல்லுவேன்.
அப்படி அவன் சொல்லலைனா என்ன செய்யறான் சொல்லு.
சொல்ல
ஒரு சிறந்த அறிவாளிக்கு கேட்ட கேள்விக்கு முறையா பதில் சொல்றது சொல்லணுமா இல்லையா?
சொல்லணுங்க. ஆமா ஆமா சொல்லுவேன் சொல்லுவேன் மோரே அவன்.
18 புராணம் பேர் கேட்டேன், இன்னும் சொல்லல.
சொல்லுவீங்க மச்சான்.
ஒரு ஆக சிறந்த அறிவாளி பதில் சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போனா அது இப்படி பதில் சொல்ல அவனுக்கு எதுக்கு பொண்ணானு கேட்கிறேன்.
ராஜவாத்து வேற போறாங்க மோரை அவன். நீங்க சொல்லுவீங்க என்ன?
அவர் ஆக சிறந்த அறிவாளினா 18 புராணம் பேர் சொல்லிட்டு அப்புறம் கவி பாட சொல்லுங்க.
ஊர் சோத்த தின்னா இல்ல, நான் இதுலயே தூக்கு போட்டு தொங்குவேன்.
சோத்தத்தான் திக்கிறேன், அப்படி ரோசகம் தொங்கட்டும்ன்றேன்.
2 மணிக்கு அர்த்தாங்கி பஸ் சொந்த காசுல சொல்லி
அவனை ஆதிபுரான் அடிவருக்கு இடம் கொடுத்து துமிழ முன்னால் கொண்டு யாருடைய வேங்கடான பேசு.
பரமராஜா மம்மராஜா அலிமராஜா கில்லா இல்ல கில்லாவே
ஏய், புராணத்தை என்னடா கவி இருக்கு?
அதான் இருக்க.
பன்னி மணிக்கு சிலமொழி புலவர் சின்ன மன்னர் கொண்டு சொல்ல செடி சொல்ல அண்ணன் மன்ன வண்ண மன்ன மாமன் வைத்தார பேசுற பேசு.
ரசம் சூப்பரா இருக்கு, சாம்பார் பாயாசம் சூப்பர்.
அது அன்னதானத்தை போட்டாங்கன்னா நீ கவிய பாடு.
அதுதான் பாருங்க.
கார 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 ஓடி காவலர் போற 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 என்ற பொண்ணிய வார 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 கைவாசி. என்னடா அது ஏன் கவி, நீ பாடு.
தெரிஞ்ச விஷயத்தை தெரியாத விஷயத்தை பாருங்க.
தெரியாததா? இப்ப வேற கவி பாடுடா. ஓடி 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 உட்கார்ந்து சோகி நாரி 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 நாட்டம் வாடி போய் வாடி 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 வாடி.
ஓடி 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 திருப்பத்தூர்ல நிக்கிறேன் பாருங்க.
ஏய், அவன் ஓடுறா உட்கார்ந்துருக்கான், நீ கவிய பாடுறா என்ன?
அதுதான் பாருங்க.
அதற்காக பாடி வைத்தார்களே சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே வாரம் கொடுத்த வாரமும் தரை எடுத்த தோளும் தாரை ஓடு விட்டும் வீரம் கழித்து போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்காண்டு பாடியதற்காகவே அதற்கு மாற்று கருத்தாக அவர் ஒரு கவி பாடினார். காக்கைக்காக கூகை, கூகைக்காக காக்கை, கோகு கோ காக்கு காக்கா கா என்று பாடி வைத்த அந்த வார்த்தைக்காகவே ஆக சிறந்த கவியாக இது இருக்க வேண்டும் என்று எண்ணினார். அதற்காகவே உயர்வர உயர்ல உடைய வழியாவலன் மயர்வர மதிரனும் அவர்கள் அதிபதியானவன் தீரர் சுழலி தொடர்ந்து அவனமே என்று பாடியதற்காகவே மாபெரும் சிறப்பு கொடுத்தார். அன்று சிவனை வணங்கி அதற்காக பாடி வைத்தாலே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். ஏய், என்னடா அது? எங்க சட்டியை தூக்கி எங்க கிளம்பிட்ட?
ஐயா, நாடாதுக்கு பப்புடு கொள்ள சப்பரையா போ.
ஐயா சாம்பார் சாம்பார்.
ஓ, சமையல்காரனாக வாழ்ந்தானே நலன் என்று சொல்லக்கூடியவன், ஆகச்சிறந்த சமையல் விரும்பினராக வாழ்ந்தானே நலன் சக்கரவர்த்தி, அவனை பத்தி பேச போறீங்களா?
போட்டு சாப்பிடா
சிலப்பதிகாரம், மணிமேகலை, மணிகாமதி, குண்டலகேசி, சீவகசிந்தாமணி, ஐவரு காப்பியம் பேசுமா? சூளாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயகுமார்.
தெரியாம பேசிட்டேன்.
அப்ப நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, 10 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8 தொகை பேசுமா? என்ன?
நீங்க தான் பேச சொன்னீங்க. நான்
ஏய், இந்த மேடையில நான் உள்ள இருக்கும் பொழுது என் தம்பி ரஞ்சித் சொன்னாப்புல, அண்ணே எல்லா பக்கட்டும் பேசுற மாதிரி அவன்கிட்ட பேசாதீங்க, ஆக சிறந்த புராண புயல், இலக்கிய இடி, வசன மேதை சொன்னாரே.
அவர்கிட்ட வாங்கின 3000 ரூபாய்க்கு போட்டு விட்டுட்டு போயிட்டு
3000 ரூபாய்க்கா? அப்ப இந்த இலக்கிய இடின்றது
அதெல்லாம் நான்
நான் அதை கூட மன்னிச்சு விட்டுறேன்டா. ஆனா என் மாமியார் ராதாகிருஷ்ணன் மாமா சத்தம் போட்டு சொல்லும் பொழுது, நீ திமிரா, நீங்க நாரத சொல்லி போடணுமான்னு நீ மண்டகரமா உட்கார்ந்துருந்தீங்க. வா, திருமணாட்டமணி, உடைநாட்டமணி, சிறுமாநாட்டமணி, பெருமாள்.
மண்டை கிளம்ப உட்கார்றது அட வெளியே இருக்க போயிட்டு அங்க
அப்புறம் ஏன்டா சத்தம் போடுற? வெளியே இருக்க போனியா? அங்கிருந்து போட வேண்டியதானா?
என்னல ஒரு பிரச்சனை,
இலக்கிய இடின்னு
ஒரு இடியும் இல்லை.
அத வந்த உடனே என்ன பத்தின வார்த்தை நான் சொல்லியிருப்பேன்லடா.
வண்டி டிரைவரோட மச்சினு.
அப்புறம் ஏன்டா பப்புன் போட்டு வந்த? சரி, என்னை பற்றி விவரங்களை தாங்கள் கேட்க வேண்டும், கேளுங்கள், முறையாக நான் கூறுகின்றேன்.
அப்பாடா, நம்ம தானே ஜெயிச்சோம்.
உட்காந்து சாப்பிடு, அப்படியே உட்காந்து சாப்பிடு.
யார் நீங்க?
சாப்பாடு சாப்பிடு.
என்ன பார்த்து வந்து கேட்கிற நீ கேளு.
யார் நீங்க?
அபிஷேக பிரசுவா அலங்கார பிரியா விஷ்ணு சப்துர பிரியா சூர்யா.
கேட்டா அது அவசாரி ஓட்டியா சோத்துல உப்பு போட்டு போட்டியா மோர்ல உப்பு
இந்த வரிசையிலே கலகப்பிரியர் நாரதர்.
அப்படி சொல்லுங்க. மோர்ல உப்பு போட்டியா போட்டியா? நீங்க நாரதர்.
நாரதர் அதலம் விதலம் சுதலம் திராதலம் மகாதலம் விசாதலம்.
எங்க இருந்து வாரியா? போங்க.
ஏய் என்னடா உங்க நாடகத்தை முடிக்கிறலே குறியா இருக்க? எங்கிருந்து வர்றேன்னு கேட்டேல, இத்தனை லோகத்தை தாண்டி வர்றேன்னு உன்கிட்ட சொன்னேன்.
இதெல்லாம் நல்லா இருக்கு. சாம்பார், ரசம், மோர், ரத்தம்.
மேலோகத்திலிருந்து வந்திருக்கேனப்பா.
உங்க பேரு நாரதர்.
ஆமா, பிரம்மா.
உங்க அப்பா, உங்க அம்மா?
வெள்ளை கடி உடுத்தி வெள்ளை படி கொண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருப்பார்.
உங்க அம்மா யாருன்னா முடிச்சு வெள்ளை போட்டு விட்டது இதெல்லாம் கேட்டேன்.
வெள்ளை பூண்டு விற்கிறப்பா, வெள்ளை பனி மூடுனா வெள்ளை நிற சேலை, வெள்ளை தாமரையை வெள்ளை சேலை கட்டி அமர்ந்திருப்பாங்களே சரஸ்வதி.
ஓஹோ, சரஸ்வதி சீனி வடிவு கம்பெனி ஓனர் உங்க அம்மா.
இல்ல நாவுக்கரசி.
அது ஏன் சீனி வடி சீட்டு குத்துன்னு போக்குது?
ஏய், எங்க அம்மா நாவுக்கரசி. அனைவர் நாவிலும் அமர்ந்து பேச வைப்பவர் என் தாய். தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
காவல் பார்க்கணும், திணை காவல், கருந்தினை செந்தினை.
என்ன காவல்? என்ன துணை? யார் யார் இருக்கிறீர்கள் உள்ளே?
நான், என் தங்கச்சி,
ஏன்டா உளர்ற?
உலகில்
அப்ப அடுத்த காவல் யார் இருக்கா? உங்க அப்ப நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல என்ன அனுப்புவீங்க? ஆசி வழங்குவதற்காக.
அதானே
ஆசி வழங்கிவிட்டு அதன் பிறகு உங்கள் தங்கைக்கான ஆசி வழங்கலாம். அழைத்து வருகின்றீர்களா? அழைத்து வரல் பார்க்கலாம். நாராயணா
வா வா மாப்பிள்ள வாங்க.
ஒட்ட கட்ட.
இவ்வரங்க மேடையிலே நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை மாப்பிள்ளை ஜெயமாதன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் ஜெயமாதவன் ரசிகர் மன்றம் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்துகின்றோம். அவர் அரங்கேற்றம் பண்ண காலத்திலிருந்து நமது ஊர் எப்போ கூப்பிட்டாலும் எவ்வளவு நாடகம் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நடித்து கொண்டிருக்கின்றார். இது அம்மனுடைய அருளும் சுலாட்டு காளியம்மன் கற்பர் கோயில் அருளும் அவருக்கு நல்லாசி கிடைக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்தவர்களை வரவேற்று கௌரவிக்கும் விதமாக பொன்னாடையை கௌரவப்படுத்திய அரசு மடபாதி சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ஏன்னா நான் 11 வயசுல சிறு பிள்ளையாக இருக்கும்போது நாடகம் வந்த பொழுதிலிருந்து எங்கு சென்றாலும் அங்கெல்லாம் வந்து ஆசி வழங்கி வாழ்த்து வழங்கக்கூடிய அரசு வடபாதி சார்ந்த அத்தனை அன்பான இதயங்களுக்கும் என்ன நல்லா ஞாபகம் இருக்கு. 2010 திருவாடானை பக்கத்துல கட்டிக்குளம்னு ஒரு ஊரு, கட்டிவயல்ன்ற ஊரு. அப்ப ரொம்ப சின்ன பிள்ளையா வந்து பேசிட்டு இருந்தேன். அப்ப நானும் வள்ளியும் பேசிட்டு இருக்கும் பொழுது முதல் முறையா எனக்கு கேட்ட சத்தம் அரசன் வடபாதி ஜெயமாதவன் ரசிகர் மன்றம் சிறப்பாக. இந்த ரசிகர் மன்றம்ன்ற வார்த்தையில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு வாழ்த்தக்கூடிய அத்தனை அன்பான உறவுகளுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி, நன்றி கலந்து. எத்தனை நன்றி கூறினாலும் அதற்கு ஈடு இணை ஆகாது. இருப்பினும் சிறந்தாழ்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அதான் யாருடைய பேருன்னு சொல்ல, ஏன்னா எல்லாருமே மிக நெருங்கியவர்கள். அதுல என் மாமா ரொம்ப மிகவும் நெருக்கமாக இருந்தவர் ஆறுமுக மாமா அவர்கள். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் என் குடும்பத்தார்களோடு அவ்வளவு அன்பின் இணைப்பாக வாழ்ந்த என் மாமா மறைந்த தெய்வ திரு ஆறுமுக மாமா அவர்கள் நினைவையும் போற்றி இந்த மேடையிலே மாபெரும் நன்றி இதனை தெரிவித்து வாய்ப்புக்கு சிறந்த நன்றி, நன்றி கலந்து வணக்கம், வணக்கம்.